Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் சேனலில் ஆட்டுக்கால் குழம்பு பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் குழம்பு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சளி பிடிச்சவங்களாம் வந்து ஆட்டுக்கால் குழம்பு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பு வச்சு சாப்பிட்லாம். ஏகப்பட்டதுக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு வந்து வச்சு சாப்பிடுவாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இப்போ வந்து ஆட்டுக்கால் குழம்பு பண்ணுறதுக்கு நாலு ஆட்டுக்கால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆட்டுக்காலை வந்து நம்ம வந்து நல்லா நெருப்பு மூட்டி அதில் வந்து காமிச்சிட்டு இந்த மாதிரி அதுக்கு மேலே உள்ள முடியை வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துடணும். சு இந்த மாதிரி சுத்தமாக முடி இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து அருவாள் வச்சு நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய பழுத்த தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு எட்டு டு பத்து விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எட்டு விசில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆட்டுக்கால் வந்து நல்லா பூ போல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கேட்டுட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம விசில் வச்சு வச்சுருக்க அந்த ஆட்டுக்காலை வந்து அப்படியே வந்து தண்ணீரோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு வந்து திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணீர் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல காரத்தை வந்து கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே வந்து மூடி வச்சு நல்லா வந்து எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விட்டுடலாம். ஆல்ரெடி ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்துட்டு இருந்தாலும் இப்போ மசாலாலாம் சேர்த்துருக்கனால இந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வர அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு வந்து நல்லா சூப்பராக சுண்டி வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுவையான ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். Okay friends, thank you.